அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான தமிழ் மாதிரி வினாத்தாள் பல மாதிரி வினாத்தாள்கள் பார்த்தோம்ப்பா. இன்றைக்கு ஒரு முக்கியமான மாதிரி வினாத்தாள் இடம்பெறுகின்றது. ஐம்பது வினாக்கள் இருக்கின்றனப்ப. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். பல்லாவரம் செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவியையும் கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை ராபர்ட் புரூஷ்புட். நன்றாக கவனியுங்கள். இந்த அகழாய்வுகள் அப்படிங்கிற பகுதியிலிருந்து கட்டாயமா ஒரு வினா இடம்பெறும் ஒவ்வொரு ஆண்டும். அதாவது நம்முடைய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாற்றத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த அகழாய்வுகள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு வினா கட்டாயமாக இடம்பெறுகிறதுப்பா. அதனால் இந்த பகுதியை நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டனவற்றுள் பொருத்தமான இணையை தெரிவு செய்ய. பார்த்தீங்கன்னாக்க பொருத்தமான இணைன்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். சரியான விடை நீ நோக்கிய மன்னங்கள் நூறு, தாரா பாரதி கூறியது. சரிங்களா? அதே சமயத்துல இல்லைங்கம்மா வினாக்கள் எல்லாம் வந்து தெரி அதாவது நான்கு ஆப்ஷன்ஸ் எம்சிக்யூல இல்லாம இதற்கு இதுதான் விடை என்கின்ற அமைப்பில் இருக்கின்றனவே. ஆமாப்பா. அதாவது நம்முடைய விடைகள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா தெளிவா இது அப்படின்னா இதுதான் அப்படின்னு இந்த ஏபிசிடின்ற ஆப்ஷனுக்கே நம்ம போகக்கூடாது. நேராக விடை என்னவோ அதில் தான் நம்ம கண்டு போகணும். அதற்காகத்தான் இந்த மாதிரியான மானி வினாத்தாள் வடிவமைக்கப்பட்டது. அடுத்ததாக உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தருக. அதாவது பசுமரத்து ஆணை போல. சரியான விடை எளிதில் மனத்தில் பதிதல். பாடு என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று எவ்வாறு அமையும்? பாடினான். எப்படி? இப்ப பாடுதல் என்கின்ற வேலை நடைபெறுகின்றது. பாடினான் என்று ஆண்பால் ஒருமை வினைமுற்று நமக்கு தெரிகின்றது. பாடினான் இறந்த காலமும் நமக்கு தெரிய வருகின்றது. எனவே இது வினைமுற்று. தேர்வுல ஒருவேளை பாடினாள் அல்லது பாடினார் இடம்பெறும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது எவ்வகை வினை தொடர்? நல்லா பாருங்க. கவிதாவால் வந்துருச்சு. அடுத்து இரண்டாவது பட்டதுன்னு வந்துருச்சு. எனவே இது செயற்பாட்டு வினை தொடர். சரிங்களா? அடுத்ததாக சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலான நூல்களை எழுதியவர் யார்? கந்தர்வன் என்பவர். அவர் நம்ம பாடப்பகுதியில் வந்து தண்ணீர் என்கின்ற கவிதை எழுதியிருக்கின்றார். அவர் தான் வந்து கந்தர்வன் என்பவர். அவர் இந்த நூல்களை எல்லாம் எழுதியிருக்கின்றார். சிலை மேல் எழுத்து போல என்னும் பழமொழி விளக்கும் பொருள் யாது? நிலைத்து நிற்றல். அடுத்ததாக பொறுத்துக்கப்பா.
பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின், பட்டி மண்டபம் ஏற்றினை பண்ண அரும் கலைதறி பட்டி மண்டபம். இந்த பக்கம் ராமாயணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருவாசகம். இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் சிலப்பதிகாரம், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் மணிமேகலை, பட்டி மண்டபம் ஏற்றினை அது திருவாசகத்தில் இடம்பெறுகின்றது. பண்ண அரும் கலைத்தறி பட்டி மண்டபம் ராமாயணத்தில் இடம்பெறுகின்றது. அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. அதாவது பட்டி மண்டபம் என்கின்ற சொல் எந்தெந்த இலக்கியங்களில் இடம்பெறுகின்றன என்கின்ற மாதிரியான பகுதி அதிலிருந்து அமைந்த பொருத்திக பகுதி இப்ப. சரிங்களா? சரி, இப்ப விடையினை பொருத்துவோம். பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் சிலப்பதிகாரம், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் மணிமேகலை, பட்டி மண்டபம் ஏற்றினை திருவாசகம், பண்ண அரும் கலைத்தறி பட்டி மண்டபம் ராமாயணம். அடுத்ததாக ஓர் அடியுள் முதல் மூன்று நான்காம் சீர்களில் முதல் எழுத்து அளவுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது டேஷ் எதுகை ஆகும். சரியான விடை மேற்கதுவாய் எதுகை. ஒன்று மூன்று நான்குன்னு சொல்லியிருக்காங்க. அம்மா இதுல வந்து ஒவ்வொரு எதுகை எப்படி அம்மா? இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னாக்கும் பொழிப்பு அப்படின்னு சொல்லி முதல் ஓர் அடியுள் சொல்லியிருக்காங்க. பாத்தீங்கன்னாக்கும் நான்கு சீர்கள் அமைந்த இதுலதான் இந்த மாதிரியான எதுகைகள் அல்லது மோனைகள் பார்க்க முடியும்ப்பா. சரிங்களா? பொழிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒன்றும், அதாவது இணைன்னு சொல்லி சொன்னோம்னா ஒன்றும் இரண்டும், ஒன்று இரண்டும் இணை. அடுத்து பொழிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒன்று மூணு. அடுத்து ஒரு அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்று நான்கும். அடுத்ததாக மேற்கதுவாய் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒன்று மூன்று நான்கு. சரிங்களா? கீழ்கதுவாய் அப்படின்னாக்கும் ஒன்று இரண்டு நான்கு. முற்று அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய நான்கு சீர்களிலும் வரக்கூடியது. சரி, இந்த மேற்கதுவாய் கீழ்கதுவாய் தாம்மா எனக்கு குழப்பமா இருக்கு, இதுல கொஞ்சம் தெளிவு சொல்லுங்க. மேற்கதுவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மேல இருக்க ரெண்டுமே, அதாவது ஒன்றாவது மூன்றாவது நான்காவது. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அதான் மூணு நாலு. கீழ்கதுவாய் அப்படின்னாக்கா அப்ப கீழே இருப்பது, எனவே ஒன்று இரண்டு. சரிங்களா? இதை நன்றாக நினைவில் வைத்திருங்கப்பா. இணை, பொழிப்பு, ஒரு, மேல்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று. சரிங்களா? இப்ப கூழைன்னு ஒண்ணு இருக்கு. இங்க நடுவுல அடுத்து இந்த மேல்கதுவாய்க்கு அடுத்து வர்றது கூழை. அது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று இரண்டு மூன்று ஆகிய சீர்களில் அமைவது.
சரிங்களா? கூழை அப்படின்னாக்கும் குறைபாடுன்னு அர்த்தம். அப்ப நாலாவதுல இடம் பெறாதனால இதனை வந்து கூழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்ததாக தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரை? பெரியாரை. காது, அரசு, எஃகு, பசு, பந்து இவற்றுள் பொருந்தாத குற்றியலுகரம் எது? சரியான விடை பசு. அம்மா எப்படி அம்மா குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கடைசி எழுத்து வந்து இந்த குசுருத்து புருவில முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அது தவிர இரண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த எழுத்துக்கள் முடிகின்ற அளவா இதற்கு முன்னால கட்டாயமா பார்த்தீங்கன்னாக்கும் குறைந்தபட்சம் ஒன்றரை மாத்திரை இருக்க வேண்டும். சரிங்களா? அப்படி இருந்தால் அது குற்றியல் லுகரம். இப்ப உதாரணமா இங்க பாருங்க, இந்த தூ எடுத்துருங்க, கா இரண்டு மாத்திரை, இங்கே சு எடுத்துருங்க, அதாவது எல்லாமே குசுருத்து பொருள் தான் முடிஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டு மாத்திரை இருக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா தூ, இதை எடுத்து இதுக்கு முன்னால எத்தனை மாத்திரை இருக்கு? ஒன்று அரை. எனவே இது குற்றியல் லுகரம். அடுத்து இது சுள்ளதான் முடிஞ்சிருக்கு, ஆனா அதுக்கு முன்னால ஒரு மாத்திரை இருக்கு, எனவே இது குற்றியல் லுகரம் அன்று. இப்ப இது பாருங்க, தூ இது விட்டுருங்க, இதுக்கு முன்னால எத்தனை மாத்திரை இருக்கு? ஒன்று அரை, ஒன்றரை. எனவே இது குற்றியல் லுகரம். அப்போ நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இப்ப இதுக்கான ஒரு ஷார்ட்கட் நம்ம வீடியோ ஒண்ணு போட்டிருக்கோம். அதான் கடைசி எழுத்து குசுருத்து பொருள்ல ஏதாவது ஒரு எழுத்துல முடிஞ்சிருக்கணும். அந்த எழுத்து முடிஞ்சிருக்கு முன்னால இருக்க எழுத்துக்களை கணக்கு பார்க்கணும், மாத்திரை கணக்கு. அது குறைந்தபட்சம் ஒன்றரை மாத்திரை இருக்கணும். சரிங்களா? அப்படிப்பட்டதுதான் குற்றியல் லுகரம். அப்புறம் அதுக்கு முன்னால் இருக்க எழுத்தை வச்சு நம்ம வகை பிரிப்போம். அது தனியான ஒரு பதிவு. இப்ப அடுத்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு முதலான இதழ்களை நடத்திய கவிஞர் யார்? பெருஞ்சித்திரனார். ஒருவேளை தேர்வுல வந்து அவருடைய இயற்பெயர் மாணிக்கம் என்பதும் கொடுப்பார்கள், இதனை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து காட்டாறு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு கூட்டல் ஆறு. வாயுதாரணை என்னும் அதிகாரம் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஔவை குறள், ஔவையார் எழுதிய நூல். திருக்குறள் வரலாம், திருவள்ளுவர் மாலை இடம்பெறும், நாலடியார் இடம்பெறும். ஏன்னா அதிகாரம் தானே, அதெல்லாம் இது கொண்ட நூல்கள் என்னென்னவோ அதெல்லாம் கொடுப்பாங்க. எனவே ஔவை குறள் என்பது சரியான விடை. கூடலில் ஆய்ந்த ஒன்றின் தமிழின் என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருவாசகம். அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. மொழியியல், ஒலியியல், எழுத்திலக்கணம், உரையாடல். இந்த பக்கம் லிங்குவிஸ்டிக், ஃபொனாலஜி, ஆர்த்தோகிராஃபி, டயலாக். இப்போ சரியான விடையினை பொருத்துவோம். மொழியியல் லிங்குவிஸ்டிக் ஒன்று, ஒலியியல் ஃபொனாலஜி இரண்டு, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி மூன்று, உரையாடல் டயலாக் அது நான்கு. அப்ப விடையெல்லாம் பார்த்தோம்னா நேராகவே அமைகின்றன. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. மொழியியல் லிங்குவிஸ்டிக், ஒலியியல் ஃபொனாலஜி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டயலாக். அடுத்து காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு எது? அது புலி.
ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியிருப்பவர் யார்? சி ச குப்புசாமி. நிறுத்தல் என்னும் வேர் சொல்லை என்னும் சொல்லின் வேர் சொல்லை கண்டறிய. நிறு. இது பற்றிய பதிவு கடந்த பதிவு நம்ம போட்டிருக்கோம்பா. இணைப்பை இணைக்கிறேன், இணைத்து பதியுங்கள். அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பொருத்தமான இணையை தெரிவு செய்ய. தோம் கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக கோட்டை கொடுத்திருக்கின்றார். அப்ப இந்த இரண்டு சொற்களுடைய பொருள் வந்து நேரா அமைந்திருக்கணும். அது சரியான இணை எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பாத்தீங்கன்னா திண்ணை, தூண், தோம்னாக்கும் குற்றம் என்கின்ற பொருள். இந்த பக்கம் கோட்டி. அப்ப இதற்கு இணையான பொருள் என்ன? மன்றம். எனவே குற்றம் மன்றம் என்பது சரியான இணை. சரிங்களா? அடுத்து இந்தியா சுதேசமித்திரம் முதலான இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றிய கவிஞர் கவிமணி சுப்பிரமணிய பாரதியார். ஏறு தழுவுதல் களம் குறித்து கூறும் அடிகள் இடம்பெறும் எத்தனை கலியில் இடம்பெறுகின்றன? அதாவது அந்த அடிகள் வந்து எத்தனை கலியில், அப்ப ஐவகை திணை இருக்கு இல்லையா, அதுல எந்த வகை களி? முல்லை கலியில் இடம்பெறுகின்றன. சரிங்களா? அடுத்து பற்றுக பற்றற்றால் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று உடற்கு. இதில் வந்துள்ள எதுகை வகையை கண்டுபிடிக்கவும். நல்லா கவனிங்க, எதுகை வகை. அப்ப இரண்டாயிரத்தெல்லாம் ஒன்றி வந்திருக்கும். அது எந்த இதுல? இந்த நான்கு சீர்கள்ல எது? இங்கே ரெண்டாவது ஒண்ணுல வந்திருக்கு, ரெண்டுல வந்திருக்கு, மூணுல வந்திருக்கு, நாலுல வரல. எனவே நாலாவது சீர்ல வரல. இப்ப நம்ம பார்த்தோம், குறைபாடாக இருப்பது கூழைன்னு சொல்லி சொன்னோம். அதான் ஒன்று இரண்டு மூன்று. எனவே கூழை எதுகை என்பது சரியான விடை. அடுத்தது பொறுத்துக்கோங்கப்பா. இயற்கை ஓவியம், இயற்கை இன்பக்களம், இயற்கை வாழ்வில்லம், இயற்கை அன்பு. இந்த பக்கம் பெரிய புராணம், திருக்குறள், கலித்தொகை, பத்து பாட்டு. இப்ப இதற்குரிய விடையினை பார்ப்போம். இயற்கை ஓவியம் பத்து பாட்டு ஒன்று, இயற்கை இன்பக்களம் அது கலித்தொகை அது இரண்டு, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள் மூன்று, இயற்கை அன்பு பெரிய புராணம் அது நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இயற்கை ஓவியம் பத்து பாட்டு, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை அன்பு பெரிய புராணம். அடுத்து வாசல் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வாசல் கூட்டல் எல்லாம். இந்த வாசல் எல்லாம் அப்படிங்கிறதுல இந்த இல் கூட்டல் ஏன் பிரிக்கிறோம் இப்ப? இந்த மாதிரி சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகன்றதுக்கு தனி பதிவு இருக்கின்ற இப்ப அதுக்கான ஷார்ட்கட்லாம் என்ன அப்படிங்கிறது அந்த பதிவுகள் கூறி இருக்கின்றோம். அதனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள்.
மொழியமுது, அடிமலர், தமிழ்த்தேன், கயற்கண் இவற்றுள் உருவகம் அல்லாதது. எப்பவுமே வினாவை மட்டும் கவனிங்கப்பா. பொருத்தமானன்னு கேட்குறாங்களா, பொருத்தமற்றன்னு கேட்குறாங்களா, அல்லாததுன்னு கேட்குறாங்களா, பொருந்தாததுன்னு கேட்குறாங்களா? ஏன்னா ஒவ்வொன்றும் நம்முடைய கடுமையான உழைப்பு. கண்ணுல கனவை வைத்துக்கொண்டு நம்ம தேர்வுக்கு தயார் செய்து கொண்டிருக்கோம். நம்முடைய சின்ன கவனக்குறைவு கூட நம்ம மார்க்கு நமக்கு அதுவே வந்து குறைத்து விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு மதிப்பெண்ணும் நம்முடைய உழைப்பு. ஏன்னா வந்து நம்ம முழுமையாக தெரிவு செய்து ஒரு பணியில போய் அமரணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மதிப்பெண் என்பது மிக மிக முக்கியமானது. முதல்ல நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது வந்து போட்டித் தேர்வு. போட்டித் தேர்வு அப்படிங்கிற இந்த ஓட்டப்பந்தயத்துல பார்த்துருப்பீங்க. அந்த புள்ளி மூணு செகண்ட்ஸ்ல கூட தன்னுடைய முதல் இடத்தை தவற விட்டவர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மதிப்பெண்ணில் தவற விட்ட நிறைய பேர் இருக்கின்றார்கள் தேர்வர்கள். அதனால ஒவ்வொரு மதிப்பெண்களும் நம்முடைய உழைப்பு என்பதை முதல்ல நாம தான் அக்கறை வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். சரிங்களா? எனவே வினாவை ரொம்ப கவனமா பாருங்க. அல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உருவகம் தான் இல்லைங்களா? இப்ப கயற்கண் என்பதுதான் வந்து ஓமை தொகை. இது கயல் போன்ற கண் என்று வருவது. எனவே உருவகம் அல்லாதது கயற்கண் என்பது ஆகும். அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிய. தெய்வம் ஒன்று நினைக்கும், நாம் ஒன்று நினைக்கன்னு. இப்ப நமக்கு இந்த வார்த்தைகளை வைத்த எந்த பழமொழியும் தெரிஞ்சு போச்சு. அப்ப எங்க நம்ம நினைக்கலாம்? நேரா இங்க வந்துடலாம். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். எனவே இது சரியானது. அடுத்ததாக பொறுத்துக. ஆ இ உ ஏ. இந்த பக்கம் கொடு, பசு, அம்பு, ஊன். இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். ஆ என்றால் பசு ஒன்று, ஈ என்றால் கொடு இரண்டு, உ என்றால் ஊன் மூன்று, ஏ என்றால் அம்பு அது நான்கு. இப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைந்திருக்கின்றது. ஆ பசு, ஈ கொடு, உ ஊன், ஏ அம்பு. பார்த்தீங்கன்னா அந்த ஓர் எழுத்து ஒரு மொழியில கட்டாயமாக இரண்டு வினாக்கள் வரும்ட்டு நம்ம கடந்த பதிவிலையும் சொல்லியிருக்கோம். இதுக்கான இதெல்லாம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது அதற்கு முந்தைய பதிவிலையும் சொல்லியிருக்கோம். இப்ப இவற்றை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஆக இந்த இது வந்து இரண்டு ஒன்று நான்கு மூன்று. அடுத்ததாக சரியான அகர வரிசை. மரகதம், மாணிக்கம், முத்து, கோமேதகம் கலந்தது எல்லாமே மகர வரிசை இருக்கு. ஒண்ணு மட்டும் கோ இருக்கு. அப்போ கோலம் என்ன செய்யணும்? முதல் எழுத்தா வரணும், சொல்ல வரணும். அது எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஆனா சரியான முறையில இருக்கா? இது வந்து கோ, அடுத்தது ம, அடுத்தது மா, அடுத்து மூ. எனவே இது சரியான அகர வரிசை. கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து.
இந்த அகர வரிசை எத்தனை வகையான அகர வரிசைகள் இருக்கின்றன, அவற்றை எவ்வாறு தெரிவு செய்வது சரியாக என்பது பற்றியும் நம்ம அந்த கடந்த பதிவில் கூறியிருக்கின்றோம் நினைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். அடுத்து வினையாடல் வினையாக்கி கோடல் நனை கவுள் யானையால் யானை யாத்தற்று பயின்று வந்துள்ள அணி எது? உவமை அணி. அம்மா எப்படி அம்மா அந்த அற்றுன்ற சொல் வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்ப போன்ற என்கின்ற அந்த உருவை கொடுப்பது அது அற்று என்கின்ற ஓம உருவு. எனவே இதில் பயின்று வந்திருக்கிற அணி ஓமை அணி. இந்த மாதிரி திருக்குறள் இருந்து கட்டாயமா ஒரு அணி வினா கொண்ட வினா இடம் பெறும்பா பார்த்துக்கோங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினாலே என்று கூறிய இலக்கண புலவர் யார்? பவணந்தி முனிவர். ஒருவேளை தேர்வுல எந்த நூலில் இடம்பெறுகிறது என்று கேட்டாங்கன்னா நன்னூல். கேரளா, கர்நாடகம், இலங்கை, ஆந்திரா இவற்றில் பொருந்தாத சொல் எது? இலங்கை. இவையெல்லாம் நம்ம நாடு, இது வெளிநாடு. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் இத்தொடர் இடம்பெறும் நூல் எது? நற்றிணை. எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர்? எழுவாய் அப்ப செய்கின்ற வேலைன்னு சொல்லியாச்சு. எனவே அது நேரா விடைக்கு போயிடலாம், செய்வினை தொடர். நம்ம முதல்ல இதுக்கு முன்னால ஒரு பத்து வினாக்களுக்கு முன்னால பார்த்தோம், ஆள் என்பதும் பட்டு என்பதும். அப்போ அது வந்து செயப்பாட்டு வினை. எழுவாய் செய்கின்ற வினை அப்படின்னா செய்வினை. அடுத்து வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் என்ற தொடரில் திருக்குறளை உணர்த்தும் கருத்து யாது? சரியான விடை நேர்மை. சரிங்களா? அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. தமிழ்நாட்டின் ஹாலந்து, மஞ்சள் சந்தை, நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா, வஞ்சிமா நகரம். அடுத்து இந்த பக்கம் திருப்பூர், கரூர், திண்டுக்கல், ஈரோடு. இப்ப விடையினை பொறுத்தோம். தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல் ஒன்று, மஞ்சள் சந்தை அது ஈரோடு இரண்டு, நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா அது மூன்று திருப்பூர், வஞ்சிமா நகரம் கரூர் அது நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல், மஞ்சள் சந்தை ஈரோடு, நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா திருப்பூர், வஞ்சிமா நகரம் கரூர். சரிங்களா? அடுத்ததாக எவ்வகை வாக்கியம் என அறிய. பூக்களை பறிக்காதீ. அதே மாதிரி ஒரு ஆச்சரிய குறியும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வைத்தே தெரிந்து கொள்ளலாம், இது கட்டளை வாக்கியம். உரு துயர் இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை எப்படி அம்மா? முதல்ல ஒரு வினைச்சொல், அடுத்ததாக பெயர்ச்சொல் இடம்பெறுகின்றது. இந்த வினைச்சொல்லானது காலத்தை குறிப்பிட்டு காட்டவில்லை, காலம் மறைந்து வந்திருக்கின்றது. எனவே அது வந்து தொகைன்னு சொல்லுவாங்க. அதாவது காலம் மறைந்து வந்ததுனால செயல் இருப்பதனால் அது வினை. எனவே வினைத்தொகை என்பது சரியான விடை.
இந்த இலக்கண குறிப்பையும் வந்து நம்ம கடந்த பதிவில் சொல்லியிருக்கோம்ப்ப, விளக்கமாக கூறியிருக்கின்றோம், இணைத்து படியுங்கள். பெருநீரால் வாரி சிறக்க, இத்தொடர் வாரி என்னும் சொல்லின் பொருள் யாது? வருவாய் என்பது ஆகும். அடுத்து பொறித்த, பெருநீர்னாக்கும் மழைன்னு அர்த்தம். ஒரு நாட்டுல மழை பெஞ்சது அப்படின்னாக்கா அந்த நாட்டினுடைய வருவாயானது பெருகும். அப்ப மக்கள் எல்லாம் இன்பமுற்று இருப்பார்கள். அதுதான் அந்த பாடல்ல அவர் சொல்ல வருகின்ற பொருள். எனவே அந்த வாரி என்பது வருவாய் என்பதனை குறிக்கும். பொறித்த என்னும் சொல்லின் பகுபத உறுப்பிலக்கணம் யாது? பொறி கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் அ என்பது ஆகும். அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். இத்தொடர் எவ்வகை வாக்கியம்? அப்ப அப்பூதியடிகள் வந்து தானாகவே அவர் கற்றுக்கொண்டார். எனவே இது தன்வினை வாக்கியம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்கு உரியது எது? தஞ்சை சரஸ்வதி மகா நூலகம். உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர் யார்? சேக்கிழார். அடுத்த பொறுத்துக்கங்கப்பா. வாரணம், பரி, கமுகு, சிங்காரம். அந்த பக்கம் அழகு, யானை, குதிரை, பாக்கு. இப்ப விடையினை பொறுத்துவோம். வாரணம் யானை ஒன்று, பரி குதிரை இரண்டு, கமுகு என்றால் பாக்கு, சிங்காரம் அழகு. அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. பொருத்துவோம். வாரணம் யானை, பரி குதிரை, கமுகு பாக்கு, சிங்காரம் அழகு. அடுத்ததாக விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். இந்த மாதிரி நேரடியான வினாவும் இடம்பெறும். தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். அடுத்து சால தவ முதலான உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகுமா மிகாதா? மிகும் என்பது சரியான விடை. அடுத்து சரியான கூற்றுகளை தெரிவு செய்ய. ராபி சேது பற்றிய கூற்றுக்கள் இங்கு கொடுத்திருக்கின்றார்கள். அது சரியானது எது? தமிழறிஞர், பேச்சாளர் என்னும் பன்முகத்திறம் கொண்டவர் ராபி சேது. சொல்லின் செல்வர் என்று பாராட்டப்படுபவர். தமிழ் இன்பம் நூலுக்காக சாகித்ய அகாதமி பரிசு பெற்றவர். இந்நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் ஆகும். அனைத்தும் சரி என்பது சரியான விடை. அடுத்து பரப்பு மின், இதில் அமைந்துள்ள விகுதியின் இலக்கண குறிப்பு யாது? முன்னிலை, பன்மை, வினைமுற்று, விகுதி. அடுத்து மதுரை காஞ்சி பொருநராற்றுப்படை, முல்லைப்பாட்டு, திருமுருகாற்றுப்படை இவற்றில் பத்து பாட்டில் முதலாவதாக அமையும் நூல் எது? திருமுருகாற்றுப்படை. இதை பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம நான்கு நூல்கள் நம்ம கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நம்ம கேட்டுக்கோம் முதலாவதாக அமைந்த நூல் எதுன்ட்டு. ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்வுல பார்த்தீங்கன்னாக்கும் பத்து பாட்டில் முதலாவதாக அமையும் நூல் எதுன்னு சொல்லி ஒரு நேரடியான வினாவாக, எப்படி இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இது வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி நேரடியான வினாவாக பத்து பாட்டு முதலாவதாக அமையும் நூல் எது? நான்கு விடைகள் கொடுத்திருக்கின்றார்கள். அதுல இருந்து நம்ம என்ன செய்யணும்? தெரிவு செய்து எழுதணும். திருமுருகாற்று படை அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, எதிர் சொற்கள் கண்டறிய. அணுகு, ஐயம், ஊக்கம், உண்மை. இந்த பக்கம் தெளிவு, சோர்வு, பொய்மை, விலகு. இப்ப விடையினை பொறுத்துவோம். அணுகு அப்படின்னா கிட்டவான்னு அர்த்தம், இது விலகு, எதிர் சொல் தானே, எனவே அது ஒன்று. அடுத்து ஐயம் அப்படின்னா சந்தேகம், அப்ப தெளிவாக இருப்பது அதனுடையது, எனவே அது இரண்டு. ஊக்கம் அப்படிங்கிற போது உற்சாகம், சோர்வாக இருத்தல் என்பது அதனுடைய எதிர்ச்சொல், எனவே அது மூன்று. அடுத்ததாக உண்மை. உண்மை என்பது பார்த்தீங்கன்னாக்கோ உண்மையாக இருத்தல், அதன் எதிர்ச்சொல் பொய்மை, எனவே அது நான்கு. அப்போ விடையானது நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்று அமைகின்றது. இங்க இந்த வருஷம் இல்லைங்கப்பா, இதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்தோம். அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. கேள்வி வரும். நம்ம பொறுத்துக வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஆறு பொறுத்துக நம்ம பார்த்தோம். என்னன்னாக்கா நிறைய வினாக்கள் நீங்க படிக்க வேண்டும், அதே சமயத்துல கருத்துக்கள் கொண்ட மாதிரி வினாத்தாள் அமைக்க வேண்டும் என்ற நோக்கில தான் வந்து பொறுத்துக என்னும் பகுதி ஆறு பொறுத்துக பகுதி அமைந்திருப்பா. ஆனா நம்முடைய தேர்வுல பார்த்தீங்கன்னாக்கோ ஆஹ் அதிகபட்சம் மூன்று அல்லது நான்கு தம்பா இடம்பெறும். ஆனா இப்ப நம்ம சொன்ன வினாக்கள் இருக்குல்ல, இதுக்கான வினாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரியான வினாக்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதே சமயம் இப்ப நம்ம சொன்ன மாதிரி இலக்கண குறிப்பு, அகர வரிசையை எளிதாக கண்டறிதல் எப்படி, வேர் சொல்லிலிருந்து பெயரெச்சம் வினையெச்சம், இதற்கான கருத்துக்கள் கொண்ட ஒரு பதிவு நம்ம கடந்த பதிவு நம்ம கொடுத்துருக்கின்றோம்ப்ப. அதே மாதிரி எப்படி எப்படி ரிவைஸ் பண்ணால் நல்ல மார்க் வாங்கலாம் அப்படிங்கிற பதிவும் நம்ம கொடுத்துருக்கோம்ப்ப. அவற்றை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். நல்ல முறையில தேர்வு எழுதி வெற்றி பெற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன்ப்பா. கற்பது தமிழ் வாயிலாக தமிழச்சி அனுசூயா வாழ்த்துகின்றேன். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.